ஒரு சூப்பரான சுட்ட கத்திரிக்காய் அது எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு பூச்சி இல்லாத நல்ல கத்திரிக்காயை இப்படி பர்னர் மேலே வச்சு சுட்டு எடுத்துக்கணும். எனக்கு பர்னர் ஃப்ளாட்டாக இருக்கனால நான் பர்னர்லேயே வச்சு சுட்டு எடுக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் அந்த பார்பிக்யூ நெட்டு மேலே வச்சு நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் புளியை எடுத்து நான் ஊற போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சோண்டு மல்லித்தழை. இதுதான் நமக்கு தேவையானது. இப்போது சுட்டு எடுத்த இந்த கத்திரிக்காயை தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த கத்திரிக்காயோட நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் கொத்தமல்லி தழை, அப்புறம் அந்த புளிச்சாறு, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பிணைஞ்சு எடுத்தோன்னா சூப்பரான எண்ணெய் எதுவுமே சேர்க்காத நல்ல ஒரு சைட் டிஷ் நமக்கு கிடச்சிரும். இதுதான் சுட்ட கத்திரிக்காய். பச்சை வெங்காயம் டேஸ்ட் பிடிக்காதவங்க அந்த வெங்காயத்தையுமே சுட்டு எடுத்து இதோட பிணைஞ்சு சேர்த்துக்கலாம். அந்த டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் பிடிச்சவங்க இதை கண்டிப்பாக ஒரு முறையாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். இது சாம்பாருக்கெலாம் சைட் டிஷ்ஷாக சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.